லாங்கர் வழங்கும் ஹார்மோனியா சீனியர் ரெசிடென்ஷியல் வில்லா ஸ்ரீபெரும்புதூரில் 68 லட்சம் முதல். தொடர்புக்கு 7200434445.
பாப்கார்னுக்கு வந்து GST ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணலை. புதுசாக பாப்கார்னுக்குன்ற ஒரு tax ரேட்டையும் கொடுக்கல. 2017க்கு முன்னாடி GST வரத்துக்கு முன்னாடியே தமிழ்நாடு வேட் இருந்தது, எக்ஸைஸ் இருந்தது, பாப்கார்னுக்கு 18%, 17.5% வரி இருந்தது. ஒரு ஆவரேஜாக GST இம்ப்ளிமெண்ட் பண்ணதுலேருந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் ஒரு ஃபேமிலிக்கு கிட்டத்தட்ட 9,000, ஒரு ஃபேமிலிக்குன்னு நான் எடுத்துக்கிறேன், தனி ஒரு ஒரு நபருக்கும் சொல்லலை, முன்ன இருந்ததுக்கும் இப்போதைக்கும் சேவிங்ஸ் ஆயிருக்கு அப்படின்றது தான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். இதை எக்ஸாக்டாக உங்களுக்கு டிரைவ் பண்ணாலும் என்கிட்ட நம்பர்ஸ் இருக்குது. ரெவன்யூ நியூட்ரல் ரேட் பார்த்தீங்கன்னா ப்ரீ GSTயில் 15.5% இருந்தது, இப்போது 11.5% தான் இருக்குது. கிட்டத்தட்ட 3.5-4% சேவிங்ஸ். இதை வந்து ஆல் ஓவர் இந்தியா கால்குலேஷன்ஸ் பண்ணோன்னா கிட்டத்தட்ட 2.9 lakh crores of savings.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் Chartered Accountant திரு Sundarraman அவர்கள். சார் வணக்கம் சார்.
நமஸ்காரம், வணக்கம்
சார், சமீபத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, GST கவுன்சில் எடுக்கப்பட்ட முடிவு என்பது நாடு முழுக்க பேசுபொருளாகி சர்ச்சையாகி இன்னும் நிறையா மீம்ஸ்லாம் nirmala sitharaman அவர்கள் மேலே அப்படியே ஹிட் ஜாப் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. பாப்கார்னுக்கு 5%, 12%, 18%ன்னு பல்வேறு விதமான GST போட்டுட்ருக்காங்க. இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்று குறிப்பிட்டிருக்காங்க. உங்களுடைய முதற்கட்ட பார்வை, பாப்கார்னுக்கு இவ்வளோ GST தேவையா? இதை கேட்டு அப்புறம் மற்ற ப்ராடக்ட்ஸ் பற்றி கேட்கலாம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக இப்போ வந்து இன்னைக்கு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது வந்து பாப்கார்னுக்கு வந்து GST ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணலை, புதுசாக பாப்கார்னுக்குன்ற ஒரு tax ரேட்டையும் கொடுக்கல. நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அந்த GSTயோட அஜெண்டாலையும் சரி, ஆர் அதை வந்து அவுட்கம் மினிட்ஸ்லையும் நீங்கள் இப்போ ரொம்ப தெளிவாக படிச்சீங்கன்னா கிளாரிஃபிகேஷன் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் பாப்கார்னுக்கு வந்து வரியே இல்லை. ஃபஸ்ட்டு டைம் nirmala sitharaman தான் அதுக்கு வந்து GST 3 விதமாக போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மீம்ஸ் வந்தது.
மீம்ஸ்லாம் வருது.
அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா GSTக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும், எல்லா ப்ராடக்ட்டுக்குமே வந்து சென்ட்ரல் எக்ஸைஸ்னு இருந்தது, வேட் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு வேட் அப்படின்னு கூட மாநில அரசு லெவி பண்ணுது. அதுக்கு முன்னாடியுமே பாப்கார்னுக்கு 5% வரி இருந்தது. அன்பிராண்டடாக விற்றோம் அப்படின்னா, பிராண்டடாக விற்றோன்னா அதுக்கு ஜாஸ்தி. அது தவிர்த்து அதுக்கு சென்ட்ரல் எக்ஸைஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கூட்ஸுக்கும் மேனுஃபேக்சர் அப்படின்னு பண்ணும்போது எக்ஸைஸ் டியூட்டின்னு லெவி பண்ணுவாங்க, அதுவும் ஒரு 12% இருந்தது. ஸோ இதுக்கு முன்னாடியுமே அதுக்கு வரி இருந்தது. இப்போ வந்து GST வந்தப்புறமாக இந்த உங்களுக்கு தெரியும், ஒரு 17 டிஃப்ரெண்ட் டாக்ஸஸ் வந்து ஒரே டாக்ஸஸாக சேர்ந்து ஒரு சப்சியூமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். வெளிப்படையாக தெரியக்கூடிய ஒரு விஷயம். இந்த பர்டிகுலர் கவுன்சிலில் ரீசண்டாக ராஜஸ்தான் ஜெய்சல்மரில் நடந்ததில் இதுவும் ஒரு அஜெண்டாவாக எடுக்கப்பட்டது. ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நிறைய அதுக்கு கிளாரிஃபிகேஷன் தேவைப்பட்டது. நார்மலாக ரா பாப்கார்ன்ஸ் அப்படிங்கிறதுக்கு 5% Tax அப்படின்றது இருந்தது. அதுக்கப்புறம் சில பேர் வந்து சூப்பர் மார்க்கெட்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாப்கார்னை வந்து ஒரு நீட்டாக லேபிள் பண்ணி பேக் பண்ணி பிராண்ட் பண்ணி விற்கிறாங்க. இப்போ நார்மல் பாப்கார்ன்ஸ் ஒரு 30 ருபீஸ் இருந்ததுன்னா இந்த பிராண்டட் பாப்கார்னை வந்து 30 ருபீஸ்க்கு விற்கிறது இல்லை யாரும். பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதுக்கு வந்து அப்போது நார்மல் தம்புரல் இது வந்து பாப்கார்னுக்குன்றதுக்கான ஸ்பெசிஃபிக்கான ப்ரொவிஷன் கிடையாது. இது எனி பிராண்டட் குட்ஸ் என்ன ஒரு ப்ராடக்ட்டுமே நீங்கள் வந்து பிராண்ட் பண்ணி லேபிளிங் பண்ணி பண்ணுறது அதுக்கு வந்து ஹையர் ரேட் ஆஃப் Tax அப்படின்னு சொல்லி நார்மலாக இருந்தது. அதே பிரின்சிபல் அப்ளை ஆச்சு. இப்போ எதில் இப்போ கன்ஃபியூஷன் வந்தது அப்படின்னா நிறைய பேருக்கு இண்டஸ்ட்ரியில் ஆல்ரெடி இருந்த ஒரு கன்ஃபியூஷன். சில பேர் வந்து பாப்கார்னில் சாக்லேட் மிக்ஸ் பண்ணி அந்த கேரமல் பாப்கார்ன்னு கொடுக்குறாங்க.
கேரமல் popcorn.
இப்போ GSTயில் ஆல்வேஸ் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் சேலஞ்சிங் ஒரு சினாரியோ இருந்தது. அதை வந்து இந்த பண்டில்டு சப்ளை, மிக்சட் சப்ளை அப்படின்னு சொல்லுவோம். 2-3 ப்ராடக்டை சேர்த்து விற்கிறது. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சாக்லேட்ஸ், முந்திரி, நான் கொஞ்சோண்டு அதில் ஏதாவது ஒரு பர்பி சேர்த்து விற்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே 100 ரூபான்னு போட்டு விற்கிறேன். இதுக்கு ரெண்டாவது எல்லா மூணுத்துக்கும் தனித்தனி வரி இருக்குது. நான் சேர்த்து விற்கிறச்சே நான் என்ன வரி போடுவேன்? ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு பெனிஃபிட்டாக நான் வந்து கம்மியான ஒரு 5% இருக்கிறத நான் வரி போட்டுட்டேன்னு வைங்களேன், கவர்மெண்ட்டுக்கு லாஸ் ஆகிடும். இப்போ வந்து சாக்லேட் மிக்ஸ் பண்ணி விற்கும் போது சுகர் கோட்டட் ஆகும் போது அதோடைய கேரக்டர் மாறுது. அப்போ வந்து அதுக்கு இண்டஸ்ட்ரியில் இருந்த டவுட்டு, ஏன்னா chocolate 50% of the quantity, popcorn 50% மாறும்போது இதுக்கு வந்து 5% போடணுமா, இல்லாட்டா ஜாஸ்தியான உள்ள பர்சன்டேஜ் சாக்லேட் கோட்டடுக்கான 18% சாக்லேட்டுக்கு இருக்குது அது போடணுமா அப்படின்ற ஒரு கிளாரிஃபிகேஷன் ஆல்ரெடி இருந்தது. டவுட் எல்லாரும் சில பேர் 5 போட்டாங்க அட்வான்டேஜ் இருக்குன்னு, சில பேர் 18 போட்டாங்க. அதை கிளாரிஃபை பண்ணுறதுக்கான ஒரு அஜெண்டா வரைச்சே தான் கேரமைஸ்டு பாப்கார்னுக்கு 18% அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்களே.
இது இன்னொரு எக்ஸாம்பிள், சமீபத்தில் ஒரு
ஸோ ஃபஸ்ட் நான் தெரிய வேண்டியது வந்து புதுசாக Tax போடலை பாப்கார்னுக்கு. 2017க்கு முன்னாடி GSTக்கு வரத்துக்கு முன்னாடியே தமிழ்நாடு வேட் இருந்தது, எக்ஸைஸ் இருந்தது, பாப்கார்னுக்கு 18%, 17.5% வரி இருந்தது. நம்மளுக்கு வெளிப்படையாக தெரியல, ஏன்னா எக்ஸைஸ் டியூட்டிலாம் ரா மெட்டீரியல் உற்பத்தி ஆகி வரச்சே நம்மளுக்கு எண்டில் வந்து 5% மட்டும்தான் தெரிஞ்சுது. அதே பிராண்டடாக இருந்தது அப்படின்னா 10%, 12.5% வரிலாம் இருந்தது. இப்போ வந்து ஒரு தெளிவு தான் படுத்தியிருக்காங்க. ஆனால் என்ன ஆகுது, அதை வந்து மக்கள் பார்க்குறச்சு, ஓ பாப்கார்னுக்கு எஃப்எம் வரி போட்டுட்டாங்க, அதுவும் 18% போட்டுட்டாங்க. அப்போ வந்து புவருக்கு வந்து ஐயர் popcorn, சாக்லேட் popcorn சாப்பிட்றச்சு 18% பே பண்ணணும். இது மாதிரியான கன்ஃபியூஷன்ஸ் நிறையா வந்து அஃப்கோர்ஸ் அதுக்குன்னு ஒரு தனி டீம்ஸ் இருக்குது, அவங்களுடைய வேலையை அவங்க பார்க்க தான் செய்கிறாங்க. பாலிசி டெசிஷன்ஸ்னு வரச்சே சில டைம் டஃப் டெசிஷன்ஸ் எடுத்து தான் நம்ம ஆகணும். இதை வந்து இவ்வளோ விரிவாக நம்ம தெளிவாக பார்க்குறச்சே தான் நம்மளுக்கு வந்து அதுக்கான விவரமும் உள்ள what ever the depth அப்படின்றத நம்ம போய் பார்த்தா தான் நம்மளுக்கு புரிய வருது.
லைக் ஒரே நாடு ஒரே வரி அப்படின்னு சொல்கிறீங்க. இது ஒரு விமர்சனமாக பார்க்கப்படுது. இதெல்லாம் ஒத்துக்கலைனாலுமே பாப்கார்னுக்கே நீங்கள் மூன்று விதமான GST போடுறீங்க, அப்புறம் என்ன ஒரே நாடு ஒரே வரிங்கிறீங்க என்பது ஒரு சிறுபிள்ளைத்தனமான கொஸ்டினாக இருந்தாலுமே இது மக்கள் மத்தியில் வெகுவாக சென்று சேருகிறது. இதற்கு இன்னும் ஒரு உதாரணம் சொல்லணும்னா, சமீபத்தில் ஒரு கான்ட்ரவர்சி கோயம்புத்தூரில் அன்னபூர்ணா ஹோட்டல் ஓனர் nirmala sitharaman அவர்களோட நிகழ்த்திய அந்த கான்வர்சேஷன் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு. ராகுல் காந்தி வரைக்கும் ட்வீட் போட்டு நேஷனல் லெவலில் இஷ்யூ ஆக்கி அவர் எந்திரிச்சு என்ன சொல்றாரு, பாருங்க பன்னுக்கு வந்து உங்களுக்கு Tax கிடையாது, ஆனால் நீங்கள் வந்து க்ரீம்லாம் ஆட் பண்ணீங்க, ஜாம்லாம் ஆட் பண்ணீங்கன்னா எங்களுக்கு 18% Tax போடுறீங்க, மிஷினே திணறி போயிடுறது, எல்லாத்துக்குமே ஒரே மாதிரியான Tax போடுங்க என்று அந்த கோரிக்கையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான Tax போடுங்க அப்படிங்கிற கோரிக்கை எழும்போது உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? சாத்தியம் அது?
அதாவது அன்னபூர்ணாவோட பன் இஷ்யூ அப்படின்றது ஒரே வரியாக அதுக்கு 5% தான் போட்டிருந்தாங்க. அவங்க அது தப்பாக I think மீட்டிங்லேயே அவங்க இதுலேயே 5% தான் போட்டதாக தான் அதுக்கப்புறமாக கிளாரிஃபை ஆச்சு. அவங்களே வந்து அதை வந்து ஒரு ப்ரெசன்டேஷன் நல்லா பண்ணி விற்கிறச்சே வந்து ஒரு நார்மல் பண்ணோட 5 ரூபாயில் விற்கல இல்லையா, அவங்களுமே ஒரு மல்டிபிள் ப்ரைஸில் தான் விற்கிறாங்க. Just like this branded popcorn or நீங்கள் தேட்டரில் விற்கிற popcorn இன்னும் 30 ரூபாய்க்கா கிடைக்குது உங்களுக்கு. கேரமலைஸ் popcorn 200 ரூபா, 300 ரூபா, 400 ரூபாய்க்கு தான் இருக்குது. நீங்கள் கேட்டால் முக்கியமான ஒரு கேள்வி வந்து எதுக்கு வித்தியாசமான Tax ரேட்ஸ் அப்படின்றது. அதாவது இந்தியா மாதிரி இருக்கிற ஒரு நாட்டில் நடுவில் கூட கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு டயலாக் வந்தது, சிங்கப்பூரில் வரி இல்லை, அதெல்லாம் நீங்கள் ரீகால் பண்ணுவீங்க. சரி, இந்தியா மாதிரி இருக்கிற ஒரு நாட்டில் உங்களுக்கு வந்து எப்பயுமே இதுமாரி Tax அண்ட் ஃபிஸ்கல் பாலிசி வரைச்சு 50 30 20ன்னு பிரிக்கணும் நம்ம பாப்புலேஷனை.
லைக் புரியல. Okay.
50% of the people வந்து are below the poverty line இல்லை, பட் நார்மல் அவங்களுடைய அஃபோர்டபிலிட்டி எது மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க யூஸ் பண்ணுற ப்ரைவேட் எண்ட் கன்சம்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கலாக வந்து ஒரு ஃபுட் ப்ரைஸஸ் பற்றியோ ஒரு பாவர்ட்டி பற்றியோன ஒரு ஸ்டடி பண்ணுறச்சே ஒரு டேர்ம்ஸ் ஒன்று யூஸ் பண்ணுவாங்க, ப்ரைவேட் எண்ட் கன்சம்ஷன் அப்படின்னு சொல்கிறது. அதாவது உங்களுடைய சாப்பாடு, நீங்கள் basic including your medical, legal, ஒரு வாழ்வாதாரத்துக்கான ஒரு அடிப்படையான ஒரு விஷயங்கள், அகாமடேஷன், இதெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு GST எப்படி இம்பேக்ட் ஆகுது? நீங்கள் உடனே நீ காலையில் நான் பல் தேய்க்கிறேன் சார், அதுக்கானன்றது வேறு, அதுவும் பல்பொடி ஆப்ஷன் உங்களுக்கு இருக்குது அதுலேயுமே. ஸோ நார்மலான பேசிக் கன்சம்ஷன் நீங்கள் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட GST நீங்கள் யூஸ் பண்ணுற லெவி பண்ணுற ப்ராடக்ட் ஷூல் எடுத்தீங்கன்னா 1000+ ப்ராடக்ட்டுக்கு 0% ரேட். அதுக்கு நம்ம ரேட் போடும் 5% கூட போட முடியாது. ஏன்னா அடிப்படையாக ஒரு பாமர மக்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட் அதுக்கு நம்ம ஊர்லேயே அரிசிக்கு கிடையாது. அதை பிராண்ட் பண்ணி நீங்கள் ரொம்ப பாலிஷ் பண்ணி ஒரு வித்தியாசமான லக்ஸூரியாக பொசிஷன் பண்ணுறச்சே அவங்களுக்கே நம்ம அந்த எக்ஸம்ஷன் தரணும். அந்த ப்ராடக்ட்டை 50 ரூபான்னு விற்கிறத வந்து 100 ரூபாய்க்கு விற்கிறச்சே அவங்க பிராண்ட் பண்ணி ஒரு பாலிஷ் பண்ணி வரச்சே அதுக்கு GST வந்து வேறு மாதிரி வருது. ஸோ பேசிக்கான வெஜிடபிள்ஸ், Or basic utilities 50% people use பண்ணுறதுக்கு GST. அதனால தான் மொத்தம் நீங்கள் மாதத்துக்கு இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.1 லட்சம் கோடி GST collections இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து 50% ஆஃப் the ப்ராடக்ட்டில் வரக்கூடிய GST not even 20%ஆக இருக்கும். 20% of GST which are luxury இருக்கு இல்லையா, கார் அது மாதிரியான லக்ஸுரி ஐட்டம்ஸ் இருக்கு இல்லையா, அதில் தான் ஹையர் ரேட். ஸோ இந்தியா மாதிரி இருக்கிற கண்ட்ரீஸ்க்கு வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து எல்லா ப்ராடக்ட்டுக்கும் 10% வரி, எல்லா ப்ராடக்ட்டுக்கும் 5% வரி அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா என்ன ஆகும்? உடனே வாங்குற மக்கள், நீங்கள் வந்து இப்போது you are staying in rented house, நீங்கள் 10,000 ரூபா ரெண்ட் பே பண்ணுறீங்க வீட்டுக்கு, GST பே பண்ணுறீங்களா அதுக்கு உங்கள் டெனண்ட்டுக்கு? பேசிக் அகாமடேஷன் இல்லையா, ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்கு நீங்கள் இப்போ அதுவும் ஒரு சர்வீஸ் தானே, அது கிடையாது. GSTயில் அதுக்கு எக்ஸம்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் ஃபீஸ் பே பண்ணுறோம், மெடிக்கல், அதே மாதிரி கூட உங்களுக்கு தனிப்பட்ட ஒரு மக்களுக்கான லீகல் லாயர் என்கேஜ் பண்ணி பண்ணீங்கன்னா GST கிடையாது. இது மாதிரியான food, shelter, accommodation, medical which is பேசிக்கு வந்து GST போட முடியாது. ஸோ இது மாதிரி ஒரு கண்ட்ரியில் வந்து ஒரு லாவை எனாக்ட் பண்ணுறச்சே பாருங்கள் இவ்வளோ பெரிய கன்ஃபியூஷன். நான் வந்து சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கு என்ன சொல்லியிருக்கலாம், என்ன ப்ராடக்டாக இருந்தாலும் 5% ஸ்டாண்டர்டு அப்படின்னு நான் எடுத்துகிட்டு வர முடியாது. ஏன்னா என்னுடைய பீப்புள் செக்மெண்ட் அப்படி. இதே சிங்கப்பூரில் வேறு மாதிரி இருக்கலாம் ஜாகிரபி, நம்ம ஊர் தமிழ்நாடு பாப்புலேஷன்ஸ் கூட அங்கே இருக்காது. We are talking about 1.4 billion population country. இதை அட்மினிஸ்டர் பண்ணுங்கும் போது இது மாதிரியான சிஸ்டம்ஸ் தான் இருக்கும் கண்டிப்பாக.
இங்கே பேக்டு பாலிஷ்டு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வைக்கிறீங்க. இதுவே ஒரு விமர்சனமாக பார்க்கப்படுது. என்னென்னா, நீங்கள் சாதாரணமாக ஒரு கடைக்கு போகிறீங்கன்னா அங்கே பேக்டு அண்ட் பாலிஷ்டு ரைஸ் தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒரு சாதாரண மக்களுக்கு ஆக்சசிபிலிட்டி இருக்கக்கூடியது இந்த பேக்டு அண்ட் பாலிஷ்டு ரைஸ்.
இல்லையே, நீங்கள் எவ்வளோ சூப்பர் மார்க்கெட் போயிருக்கீங்கன்னு தெரியல கிரண்.
அங்கே லூஸில் இல்லை
நான் போனதுலேயே லூஸ் சூப்பர் நார்மல். இப்போ நான் கிரேஸ் சூப்பர் மார்க்கெட் என் வீட்டு பக்கத்தில் இருக்குது, நானே ஷாப்பிங் போயிருக்கேன். அங்கேயே மூட்டையில் அரிசி தனியாக இருக்கும், நான் எடுத்து கவரில் போட்டு பேக் பண்ணதுக்கு கிடையாது GST.
ஏ இதே மாதிரி தான் பிஸ்கெட் பேக்கெட்ஸ். பிஸ்கெட் பேக்கெட்ஸ் வந்து சாதாரண குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடியது, மற்ற எல்லாத்துக்கும் கொடுக்க. பட் நீங்கள் பேக்கடு எல்லாத்தையுமே ஒரே பேக்கடுங்கிற கேட்டகரியில் கொண்டு வந்தால்
இல்லை, பேக்கிங் அப்படின்னு சொல்கிறது, அதாவது இப்போ வந்து இப்போ பிஸ்கெட்ஸில் வந்து நம்ம ரா பிஸ்கெட் அப்படின்றது தனியாக பிரிக்க முடியாது. எந்தெந்த இடத்துலலாம் அப்படின்றது வந்து இப்போ பிஸ்கெட்ஸுன்றது ஜென்ரலாக யூஸ் அக்ராஸ் the இதே வந்து லக்ஸுரி பிஸ்கெட்ஸும் இருக்குது, நல்ல sugar coated and chocolate coated எல்லாமே. ஸோ அதனால் ரொம்ப டீப்பாக அனலைஸ் பண்ண முடியாது. பேசிக்காக புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ராவாக அப்படியே விற்றோம் அப்படின்னா கிடையாது. பட் நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது வந்து இந்த பிராண்டுக்கு இப்போது ஒரு ப்ராடக்ட் நான் வந்து ஒரு எக்ஸ் பிராண்ட் ஆஃப் ரைஸ் நான் வந்து வச்சுருக்கேன். இப்போ நார்மல் ரைஸ் நான் பேக் பண்ணி உங்களுக்கு 50 ரூபாய்க்கு விற்கிறச்சு, அந்த பிராண்டு பேரை போட்டு நான் விற்கிறச்சே அதுக்குன்னு ஒரு ப்ரீமியம் இருக்குது கண்டிப்பாக. நல்லெண்ணெய் நார்மலாக இருக்குது, பிராண்டட் நல்லெண்ணெய் இருக்குது அப்படின்னு போகிறச்சே டபுள் the price தான் ஆகுது.
சேம் ப்ரைஸ் போகலை இல்லையா? அதனால தான் இந்த ப்ரீமியங்கும் போது இப்போ என்ன ஆகுதுன்னா, டோட்டல் சேல் வேல்யூ பண்ணுறச்சே இப்போ இது மாதிரி GSTக்கு அரிசிக்கு GST இல்லை அப்படின்னு நம்ம ஆகும்போது என்ன ஆகுது, அதை சில பேர் மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. பிராண்ட் போட்டு ப்ரீமியம் சார்ஜ் பண்ணுறாங்க. 60 ரூபாய்க்கு 100. ஸோ எக்ஸ்ட்ரா ப்ரீமியமுக்கும் வந்து GST இல்லாமல் போயிடுது. இதனால தான் வந்து பிராண்ட் பண்ணி விற்றோம் அப்படின்னா இது வந்து இப்போ கிடையாது. பழைய 2000 ஈவன் 17க்கு முன்னாடி GST வரதுக்கு முன்னாடி வேட் காலத்திலே இது பிராண்ட் அன்பிராண்டடுக்கு வந்து டாக்ஸஸ் ரேட்ஸ் வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது.
அதான் சார், அதிகமாக இருந்துச்சா கம்மியாக இருந்துச்சா அப்படிங்கிறது தான் கேள்வி.
அதிகமாக இருந்தது.
அதிகமாக இருந்துச்சு.
அன்பிராண்டட் அப்படின்னா சம் ஐட்டம்ஸ்க்கு எங்கெங்கெல்லாம் நோ GSTயோ பிராண்ட் பண்ணி விற்றா GST, எங்கெங்கெல்லாம் கம்மியான GSTயோ 5% இருந்ததோ பிராண்ட் பண்ணி விற்றா 12%.
சார், பொதுவாகவே இந்த குட்ஸ் அண்ட் சர்வீஸ் tax வந்ததில் இருந்தே இது வந்து Middle Class மக்களுக்கு எதிரான ஒரு வரிமுறை அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது முன்னாடியே 32 வகையான வரிகள் இருந்துச்சு, அதையெல்லாம் ஒன்றாக்கி தான் இப்போ GSTன்னு ஆக்கியிருக்காங்க. ஸோ வந்து இதை வந்து நம்ம மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகலையா சார்? ஏன்னா இந்த எதிர்கட்சிகள், காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகள் இந்த GST வந்ததில் இருந்தே இது வந்து Middle Class மக்களுக்கு எதிரானது, பணக்கார மக்களுக்கு வந்து இந்த மாதிரியான எந்த டாக்ஸேஷனுமே இல்லை, ஏழைகளுக்குமே இல்லை, Middle Class மக்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க இந்தியாவில், அவங்கள வந்து டார்கெட் பண்ணி தான் இந்த வரியை கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. இந்த கருத்தை வந்து நம்ம வந்து பொய் அப்படின்னு சொல்லாமல் விட்டுட்டோமா சார்?
GSTயோட பிக்கஸ்ட் அட்வான்டேஜும் சரி டிஸ்அட்வான்டேஜும் சரி அதோட டிரான்ஸ்பரன்சி. இப்போ வந்து முன்னாடி இருந்த 17 விதமான டாக்ஸஸ் வந்து எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு கூட்ஸை மேனுஃபேக்சர் பண்ணுறோம் அப்படின்னா let's say process 1, process 2, process 3, உற்பத்தியோட ப்ராசஸ் எண்டு ப்ராடக்டாக பேக்கிங் ஆகி போகுது. இப்போ இந்த எல்லா ப்ராசஸ்லுமே வந்து வெவ்வேறு விதமான டாக்ஸஸ் முன்னாடி வரும். ஒரு கூட்ஸ் ஒரு மாநிலத்திலேருந்து இன்னொரு மாநிலம் போகிறச்சே என்ட்ரி tax, அதுக்கப்புறம் மேனுஃபேக்சர் பண்ணுறச்சே அதுக்கான உற்பத்தி வரி அப்படின்லாம் அதில் வந்து இப்போ 100 ரூபான்ற ரா மெட்டீரியல் உற்பத்தி வரி போடும்போது 110 ரூபா 112 ரூபா ஆகும். அப்படியே வெளில வரச்சே ஃபைனல் ப்ரைஸ் 150 இருக்கு இல்லையா, அதில் லெவி பண்ணுற 5% சேல்ஸ் tax மட்டும்தான் மக்களுக்கு வெளியில் தெரிஞ்சுது. உள்ள ஹிடனாக இருக்கிற காஸ்ட் எல்லாமே யாருக்குமே தெரியல. இப்போ GST வந்தோடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, மொத்த எல்லா டாக்ஸஸையும் கழட்டி விட்டாச்சு. ஒரே tax முன்னாடி என்ன இருந்ததோ, அதாவது 99% வந்து இந்த GST ரேட் வந்து எப்போ சார் 5%, எப்போ சார் 12%, எப்போ 18%ன்னு நம்மளுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வருது. இது வந்து GST ஃபார்ம் பண்ணுறச்சே ஃபிட்மெண்ட் கமிட்டி, ரேட் ஃபிட்மெண்ட் கமிட்டின்னு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணாங்க. இந்தியாவில் இருக்கிற எல்லா ப்ராடக்ட்ஸையும் லிஸ்ட் அடித்தாங்க. இதுக்கு முன்னாடி அதுக்கு உற்பத்தி வரி எவ்வளோ இருந்தது, விற்பனை வரி எவ்வளோ இருந்தது, ரெண்டுத்தையும் கூட்டுங்க. அதில் எவ்வளோ இருந்ததோ அதுக்கு நியரஸ்டாக ரேட்டை தான் 5, 10, 12, 18, 28ன்னு ஃபிட் பண்ணாங்க. ஸோ அதனால் 99% அந்த ப்ராடக்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வரி சுமை முன்னாடி எவ்வளோ இருந்ததோ அதே சுமை தான் இப்பையும் இருக்குது அப்படின்றத நம்ம அந்த ஃபேஸ் ஆஃப் it first எடுத்துக்கலாம். நீங்கள் கேட்டது வந்து இம்பேக்ட். இப்போ அப்போ GSTனால என்ன சார் லாபம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இருக்கிற இந்த GSTயில் முக்கியமான ஒரு கான்செப்ட் என்ன அப்படின்னா இன்புட் tax கிரெடிட் அப்படின்னு சொல்லுவோம், உள்ளிட்டு வரி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நான் வந்து மக்கள்கிட்டேருந்து நான் ஒரு விற்பனையாளர், நான் ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு ப்ராடக்டை விற்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஒரு 5% GST. நான் அந்த 5 ரூபா கன்சியூமர்கிட்டேருந்து கலெக்ட் பண்ணி 5 ரூபா கவர்மெண்ட்டுக்கு நான் கட்டணும். இந்த 5 ரூபா நான் கவர்மெண்ட்டுக்கு கட்டுறச்சே ஃபுல் 5 ரூபாயும் கட்ட மாட்டேன். நான் இந்த கூட்ஸை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்காக கொள்முதல் பண்ணியிருப்பேன், அதில் எல்லாத்துலேயும் tax பே பண்ணியிருப்பேன், அதை வந்து அதில் செட் ஆஃப் பண்ணலாம். அதுதான் இந்த கிரெடிட், tax கிரெடிட்டுக்கு பேர். அந்த 5 ரூபாவில் எனக்கு வந்து உள்ளிட்டு வரி 3 ரூபா இருக்குன்னு வைங்க, கழிச்சுட்டு பாக்கி 2 ரூபா தான் நான் கவர்மெண்ட்டுக்கு கட்டுவேன். இப்போ முன்னாடி இருந்த சிஸ்டமில் பார்த்தீங்க அப்படின்னா வேட்டை வேட்டுக்கு தான் நீங்கள் கிரெடிட் எடுக்க முடியும், எக்ஸைஸை எக்ஸைஸுக்கு தான் நீங்கள் எடுக்க முடியும், சர்வீஸ் டேக்ஸை சர்வீஸ் டேக்ஸுக்கு தான் எடுக்க முடியும். இப்போ எல்லாமே GST வந்ததுனால மொத்தமாக நீங்கள் எல்லாத்துக்கும் கிரெடிட் எடுக்கலாம். இப்போ இது நீங்களே ஒரு ஸ்டுடியோ ரன் பண்ணுறீங்க, நீங்கள் முன்னாடி கம்ப்யூட்டர் வாங்குறச்சே வேட் பே பண்ணியிருப்பீங்க. ஆனால் உங்களுடைய நீங்கள் ஒரு அட்வர்டைஸிங்க்கு ஒருத்தருக்கு பில் பண்ணுறச்சே முன்னாடி சர்வீஸ் tax பே பண்ணுவீங்க. இந்த வேட்டையும் சர்வீஸ் டேக்ஸையும் செட் ஆஃப் பண்ண முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்ப்யூட்டர் வாங்கினாலும் GST, நீங்கள் ஒருத்தருக்கு அட்வர்டைஸிங்க்கு பில் பண்ணாலும் GST, ரெண்டுத்தையும் செட் ஆஃப் பண்ண முடியும். இந்த உள்ளிட்டு வரி இருக்கிறதுனால எந்த சர்வீஸ் ப்ரொவைடருக்கும் ஒரு சப்ளையருக்கும் ஒரு பெனிஃபிட் அதில் இருக்குது. பேங்க்ஸு, இன்சூரன்ஸு, இதே மாதிரி எக்ஸாம்பிள் நம்ம டீப்பாக அனலைஸ் பண்ணலாம். ஸோ இந்த ஆஸ்பெக்டில் பார்த்தோம் அப்படின்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது, ஒரு ஆவரேஜாக GST இம்ப்ளிமெண்ட் பண்ணதுலேருந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் ஒரு ஃபேமிலிக்கு கிட்டத்தட்ட 9,000, ஒரு ஃபேமிலிக்குன்னு நான் எடுத்துக்கிறேன், தனி ஒரு ஒரு நபருக்கும் சொல்லலை, முன்ன இருந்ததுக்கும் இப்போதைக்கும் சேவிங்ஸ் ஆயிருக்கு அப்படின்றது தான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். இதை எக்ஸாக்டாக உங்களுக்கு டிரைவ் பண்ணாலும் என்கிட்ட நம்பர்ஸ் இருக்குது. அதாவது இதை வந்து எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படின்னா, அதாவது இப்போ நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலியில் வந்து நீங்கள் வேரியஸ் ப்ராடக்ட்ஸ் ஒரு மாதம் செலவு வந்து உங்களதில் வந்து ஒரு 30,000 ரூபா ஆகுது உங்கள் ஃபேமிலிக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. என்னென்ன ப்ராடக்ட் வாங்குறீங்க? டூத் பேஸ்ட் வாங்குறீங்க, பவுடர் வாங்குறீங்க, இது எல்லாத்துக்கும் வரி இருக்கும் இல்லையா? இந்த வரி எல்லாம் நீங்கள் வந்து ஒரு 3,000 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். 30,000 ரூபா செலவு பண்ணியிருக்கீங்க. ஒன்று ஒன்றுத்துக்கு 18% இருக்கும், ஒன்று 5% இருக்கும், ஒன்றுத்துக்கு 0% இருக்கும். ஆனால் ஆவரேஜ்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ? 10% you are paying. இதே மாதிரி GST ப்ரீ GST ரெஜிமில் ஆவரேஜ் GST rate, அதுக்கு பேர் வந்து RNRன்னு டெக்னிக்கலாக சொல்லுவோம், ரெவென்யூ நியூட்ரல் ரேட். நம்ம லெவி பண்ணுற ப்ராடக்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 15.5% இருந்தது. GST implement ஆன அப்புறமாக இன்றைக்கி வந்து அது 12.2. RBI வந்து ஒரு அட்ஜஸ்டட் இன்ஃப்ளேஷனில் கால்குலேட் பண்ணுறச்சே 11.5% தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. ரெவென்யூ நியூட்ரல் ரேட் இதுதான் பெஞ்ச்மார்க். இந்த RNR அப்படின்ற ரேட்டை தான் நம்ம இப்போ எப்படி உங்களுக்கு விலைவாசி வந்து கூடி இருக்கா இல்லையா அப்படின்றது எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்க? இன்ஃப்ளேஷன் ரேட். இன்ஃப்ளேஷன் 6 ஆயிடுச்சு, 7 ஆயிடுச்சு, 5 ஆயிடுச்சுன்னு சொல்கிறோம் இல்லையா? அதே மாதிரி இந்த revenue neutral rate, average rate, நான் வந்து ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொன்னேன், 3000 30,000 எடுத்து அதை நம்ம மானிட்டர் பண்ணுவாங்க. இந்த ரெவென்யூ நியூட்ரல் ரேட் பார்த்தீங்கன்னா ப்ரீ GSTயில் 15.5% இருந்தது, இப்போது 11.5% தான் இருக்குது. கிட்டத்தட்ட 3.5-4% சேவிங்ஸ். இதை வந்து ஆல் ஓவர் இந்தியா கால்குலேஷன்ஸ் பண்ணோன்னா கிட்டத்தட்ட 2.9 lakh crores of savings. இதை எப்படி சேவிங்ஸ்ன்னு சொல்கிறோம் அப்படின்னா, அதாவது GSTயில் எல்லாரும் ரிட்டர்ன் சப்மிட் பண்ணுறதுல வச்சு நம்ம what is the total சேல்னு GDP அப்படிலாம் கால்குலேட் பண்ணுறாங்க இல்லையா? இதில் வந்து ஒரு ஒரு ப்ராடக்ட் வைஸ் கேட்டகரி வந்துடுது நம்மளுக்கு. விற்பனை கோடு அசைன் பண்ணி ப்ரைவேட் கன்சம்ஷன் நிறைய விற்பனை இருக்குது. இப்போ காரெல்லாம் ப்ரைவேட் கன்சம்ஷன் கிடையாது. Consumption means private consumption means ஒரு எண்ட் பேசிக் நெசசிட்டிஸ்க்கான கன்சம்ஷனை டோட்டல் பண்ணி அதில் வந்து சேவிங்ஸ் ரேட் 3.5% அப்ளை பண்ணும்போது கிட்டத்தட்ட வந்து 2.9 lakh crores வந்து சேவிங்ஸ் இன் GST ஒரு வருஷத்துக்கு. இது ஒரு நம்பர் ஆஃப் ஃபேமிலிஸ் நீங்கள் கன்சியூம் பண்ணும்போது, டிரான்ஸ்லேட் பண்ணும்போது 9,000 rupees average per family there are savings. இது மட்டும் இல்லை, நீங்கள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சில இம்பார்ட்டன்ட் ப்ராடக்ட்ஸ் நான் உங்களுக்கு லிஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் வந்து சின்ஸ் நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக ஒரு கொஷின்ஸ் கேட்டதுனால ப்ரீ GST அண்ட் போஸ்ட் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, let's take television. அதாவது நார்மலாக யூஸ் பண்ணுற 27 இன்ச்சஸ், நம்ம லக்ஸூரியான 54 இன்ச்சஸ், 44 அப்படிலாம் போக வேண்டாம். எர்லியர் உற்பத்தி வரி, விற்பனை வரி எல்லாம் சேர்த்து 31.3%, இப்போ 18% ஆஃப்டர் GST.
கிட்டத்தட்ட 13% குறைஞ்சிருக்கு.
Yes, refrigerator 31.3%, இப்போ 18%. Washing machine same 31.3, இப்போ 18%. LED bulbs 15%, now 12%. Mobile phones, ஏன்னா மொபைல் ஃபோன்ஸ் இன்றைக்கி எசென்ஷியல் ஆகிடுச்சு, 31.3%, இன்றைக்கி 12%. இது மட்டும் இல்லை, இது மாதிரி நான் லிஸ்ட் அவுட் எடுத்து சொல்லிட்டே போவேன். Electrical appliances, mixer, juicer, vacuum cleaners 31.3%லேருந்து 18%. ரெண்டாவது பேசிக் நெசசிட்டிஸ் எடுத்துக்கோங்களேன். இப்போ நீங்கள் அருமையான கேள்வி கேட்டீங்க, பாமர மக்களுக்கு எப்படி சார் GST வந்து அஃபெக்ட் ஆகுது சார் அப்படின்னு. நீங்கள் வந்து கார்மெண்ட்ஸ் துணி வாங்க போகிறீங்க, அங்கே பாருங்கள் 1000 ரூபாய்க்கு மேலே உள்ளதுக்கு தான் வெவ்வேறு விதமான GST, 1000 ரூபாய்க்கு உள்ளதுக்கு கிடையாது. ஹோட்டலில் போய் ஸ்டே பண்ணுறீங்க, 7500 ருபீஸ்க்கு மேலே இருக்கிறதுக்கு தான் ஹையர் GST rates. அங்கே 1500 ரூபாய்க்கு கீழே இருந்தால் நோ GST. 1500 to 7500 normal 5%. Hotel போகிறீங்க, முன்னாடி உற்பத்தி வரியும் ஒரு ஹோட்டலுக்கும் உற்பத்தி வரி உண்டு முன்னாடி, அது ஏன்னா அதுக்கு எல்லாம் ரா மெட்டீரியல் வர்றதுக்கு, அதுக்கப்புறம் விற்பனை, இப்போ 5%.
சார், இந்த இடத்துல குறுக்கிடுறது மன்னிக்கணும். இந்த நீங்கள் ஸ்டாட்ஸ் படிச்சீங்களா? எனக்கு தெரிஞ்ச அது பிஸ்னஸ் ஸ்டாண்டர்ட் ஆர்டிகல் நினைக்கிறேன் நீங்கள் சொன்னது, like before GST, after GST. Actually இது வந்து ரொம்ப நாள், ரொம்ப நாள் மாதம் முன்னாடி நரேந்திர modi அவர்கள் ஒரு ட்வீட்டாக ஒன்று போட்டார். modi கவர்மெண்ட்டுடைய ஒரு ஃபெயிலியராக அதனுடைய ஆதரவாளர்கள் என்ன பார்க்குறாங்கன்னா, உங்களுடைய சாதனைகளை நீங்கள் மக்கள் மத்தியில் சொல்கிறதுல you are failing அப்படிங்கிறத. இப்போ நானே இந்த வீடியோ பண்ணியிருக்கேன், இந்த ப்ரீ GST எவ்வளோ, போஸ்ட் GST எவ்வளோ, அந்த ஆர்டிகல் நானே வீடியோ பண்ணியிருக்கேன். ஆனால் மக்கள் மத்தியில் இந்த விழிப்புணர்வு இல்லாமல் சமீபத்தில் அந்த ப்ரோவாக வந்திருக்கா இல்லை கவர்மெண்ட்டுக்கு எதிராக வந்திருக்கான்னு பார்த்தோம்னா சமீப 3 நாட்களில் கவர்மெண்ட்டுக்கு எதிரான கண்டென்ட்ஸ் தான் நிறைய வந்திருக்கே தவிர அது
1000 கிரண் 1000 சுந்தரராமன் தேவைப்படுறாங்க.
<laughs>
அந்த இடத்துல அவ்வளோ பேர் இல்லைன்னு நினைக்கிறேன் போய் சொல்கிறதுக்கு, எஸ்ன்னு சொல்கிறதுக்கு இருக்குது.
பட் ஒரு கவர்மெண்ட் மிஷினரின்னு இருக்கும்போது
கவர்மெண்ட், கவர்மெண்ட் மிஷினரி. இப்போ nirmala sitharaman அவர்களே இந்த ரீசன்ட் ப்ரெஸ் கவுன்சிலில் கிளாரிஃபிகேஷன் கொடுத்தாங்க ஒரு ப்ரெஸ் மீட்டில் இமிடியேட்லி. ஏன்னா அவங்களுக்கு அப்பயே தெரிஞ்சிருச்சு இந்த popcorn இஷ்யூ வேறு மாதிரி அப்போது உடனே கிளாரிஃபிகேஷன் கொடுத்தாங்க. அது இருந்தும் ஆனால் இதில் வருத்தமான விஷயம் என்ன அப்படின்னா, even some of the very well known people also இதை வந்து சரியாக புரிஞ்சுக்காம நெகட்டிவாக ட்வீட் போட்டிருந்தாங்க. நான் ஸ்பெசிஃபிக்காக நேம் சொல்ல விரும்பலை. இருந்தும் பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது இல்லையா? ஸோ அதனால் வந்து அது கொஞ்ச நாள் ஆகுது கொஞ்சம். ஏன்னா and of course very very low பீப்புளுக்கு வந்து என்ன தான் நம்ம சொன்னாலும் அம்மாவே என்ன இப்படி சொன்னாங்க, நீங்கள் அதை கேட்டீங்க, வீடியோலாம் போட்டு காமிச்சா கூட அவங்களுக்கு புரியும். அவங்க பாப்கார்னுக்கு வரி அவ்வளோதான் அவங்களுக்கு வந்து இம்பேக்ட் ஆகுது இல்லையா?
Okay sir. இன்னொரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு மத்திய அரசை நோக்கி வைக்கப்படுதுன்னா, இந்த GST விவகாரத்தில் மாநில அரசு, அதாவது தமிழக அரசு வந்து ₹1 கொடுத்தாங்க அப்படின்னா அதில் 29% தான் எங்களுக்கு திரும்ப வருது. நாங்கள் ₹1 உங்களுக்கு வரியாக கட்டுறோம், நீங்கள் 29 பைசா தான் எங்களுக்கு திரும்ப கொடுக்குறீங்க மாநிலத்தோட வளர்ச்சிக்காகன்னு சொல்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
தொடர்ந்து பேசிகிட்டு இருக்க ஒரு விஷயம், அதாவது இந்த டெவல்யூஷன் பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நம்ம 2014 முன்னாடி இருக்கிற 14th finance கமிஷனுக்கும் 15th finance கமிஷனுக்கும் உள்ள வேரியன்ஸை நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது வந்து ஒரு ஸ்டேட்டில் வந்து 100 ரூபாய் வரி கலெக்ஷன் ஆகி போகுது, அது சென்ட்ரல். ஸோ அதாவது இப்போ GSTயில் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு பில் லெவல்லையுமே வந்து இப்போ நீங்கள் செக்ரிகேஷன் பார்க்க முடியும். ஸ்டேட் GST 18% உள்ள ஒரு ப்ராடக்ட்னா state GST 9%, central GST 9% அப்படின்னு இருக்கும். இந்த ஸ்டேட் GST 9% இருக்கு இல்லையா, 18 ரூபா இல்லை 9 ரூபா, அது அப்படியே கவர்மெண்ட்டுக்கு போயிடும், தமிழ்நாடு கவர்மெண்ட். இந்த சென்ட்ரல் GST இருக்குது, ப்ளஸ் இன்கம் tax வருமான வரி சென்ட்ரோடது, இது எல்லாத்தையும் சேர்த்து பூல் பண்ணுறாங்க. அதை வந்து எல்லா மாநிலத்துக்கும் பிரித்து கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சேலஞ்சிங் டிசிஷன். இப்போ எல்லா ஜாகிரபிக்கல் வேரியபிள்ஸும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பீகார் மாதிரியான ஒரு மாநிலம், ராஜஸ்தான் மாரி இருக்கிற ஒரு மாநிலம், மகாராஷ்டிரா மாரி உள்ள ஒரு மாநிலம், எந்த அடிப்படையில் நீங்கள் வந்து இந்த மொத்தமாக இருக்கிற பூல் ரெவன்யூ பிரித்து கொடுக்கணும் அப்படின்னு வைக்கிறச்சு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் என்ன இருக்கும்? பாப்புலேஷன். இது என்ன பாப்புலேஷன் எவ்வளோ பேர் இருக்காங்களோ இவ்வளோ தலைக்கு ஒருத்தர் அப்படின்னு போட்டு கொடுத்துடலான்னு இருக்கும். அப்புறமா என்ன ஒரு டிபேட் வருது, அது பாப்புலேஷன் மட்டுமே நம்ம வச்சு பண்ண முடியாது, வேறு அதர் ஃபேக்டர்ஸ் ஆல்சோ நீங்கள் கன்சிடர் பண்ணணும், அதில் உள்ள வேரியஸ். ஸோ இது மாதிரி 14th finance கமிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா income category, forest, for example ராஜஸ்தானில் சப்ஸ்டான்ஷியலாக டெசர்ட் தான், பாப்புலேஷன் இல்லைனாலும். So forest and ecology factor, area factor, இது மாதிரியான இருந்த ஃபேக்டரில் modi கவர்மெண்ட் வந்தப்புறமாக 15th finance கமிஷனில் இவ்வளோ ஃபேக்டர்ஸ் கன்சிடர் பண்ணுறாங்க. பாப்புலேஷன் ஓட weightage only 12.5%, 15% rather. Forest and ecology, income distance, male and female category, இது மாதிரியான ஒரு எஜுகேஷன் ஃபேக்டர், இது மாதிரி various other factors, climatic impact, இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தான் ஒரு வெயிட்டட் ஆவரேஜை டிசைட் பண்ணுறாங்க. எவ்வளோ எவ்வளோ ஸ்டேட்டுக்கு எவ்வளோ சார். அதாவது it is very straight. எந்த ஒரு பாரபட்சம், ஒரு ஃபைனான்ஸ் கமிஷன்றது வந்து இண்டிபெண்ட் பாடி கான்ஸ்டியூட் பண்ணி ஸ்டேட்டோட ரெப்ரசன்டேஷன் போய் இது மாதிரியான பர்சன்டேஜில் தான் நீங்கள் வந்து டிரைவ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் என்ன பர்சன்டேஜ் வருதோ அதை அந்த சென்ட்ரல் பூல்லேருந்து எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துட்றாங்க. ஸோ அதனால் வந்து தி 29 பைசா தான் அப்படின்றது வந்து தவறான விஷயம். அவங்களுக்கு போக வேண்டிய 50% ஷேர் ஆல்ரெடி போயிடுது. அதுக்கப்புறமாக மத்திய அரசுக்கான வர பூல்லேருந்து ஒரு ஃபார்முலா டிரைவ் பண்ணுறாங்க ஆன் வேரியபிள் ஃபேக்டர்ஸை கன்சிடர் பண்ணி. அந்த ஃபார்முலா படி என்ன அடிப்படை பர்சன்டேஜ் வருதோ அதுபடி தான் இதை பிரித்து கொடுக்கும்.
இல்லை, முன்னாடி 50% வெயிட்டேஜ் பாப்புலேஷன் கொடுக்கப்பட்டது 1960ஸ்ல. இப்போது 15%ஆக.
ஓவர் பீரியட் 14th finance கமிஷனில் 27.5% இருந்தது பாப்புலேஷனுக்கு.
யா,
இப்போ now 15% population, which means 85% of the factors பாருங்க ஆன் ப்ரூடன்ட் மேனர்.
15th finance கமிஷனில் 15%ஆக நம்ம குறைச்சிருக்கோம்.
சி, பாப்புலேஷன்றது தான் ஜென்ரல், பட் ஆனால் 85% of the allocation weightage goes on various other factors which is well determined, which is must.
ஏன்
So அதனால what was the basis of allocation before 2014, அதோட இம்ப்ரவைஸ்டு ஃபார்முலா இப்போ இருக்கு. You are getting in a much better share than what you get in Congress regime.
இன்னுமே is there scope for betterment? இன்னுமே evolve ஆகி
So it is only research, sir. See, it is only research and factors. அவ்வளோதான் இது வந்து ஆஃப்டர் ஆல். ஸோ அதனால் தமிழ்நாடுக்காக நான் தனியாக வந்து ஒரு ஃபார்முலாவை இன்வென்ட் பண்ணலை.
அப்போ இந்த 29 பைசாங்கிறது என்ன சார்? அந்த என்ன 29?
சி, அதாவது இப்போ வந்து நம்ம சேம் தான். இது வந்து ஒரு புரிதலுக்காக சொல்லணும் அப்படின்னா ஸ்டாண்டர்ட் எக்ஸாம்பிள் மக்கள் நிறைய பேர் இதை சொல்லியிருக்காங்க ஆல்ரெடி டிபேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா. இப்போ தமிழ்நாடுல இருக்கிற மொத்த கலெக்ஷனில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் கோயம்புத்தூர்லேருந்து தான் வருது அப்படின்னா கோயம்புத்தூருக்குன்ட்டு நான் தனியாக அதை பர்சன்டேஜ் கொடுத்துட முடியுமா? சென்னையில் தான் நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து நான் சென்னையில் கொடுக்க முடியாது இல்லையா? இல்லையா? அது மாதிரி எல்லா ஒரு வித்தின் ஸ்டேட் நீங்கள் பாருங்களேன், வித்தின் ஸ்டேட்டில் வந்து population based or contribution based இவங்க வந்து இவங்க என்ன இவங்களோட ஆர்கியூமெண்ட் என்ன அப்படின்னா, இவங்க இந்த சென்ஸ் ஜென்ரலாக இவங்களோட மாடலில் நாங்கள் வந்து 100 ரூபா கொடுக்குறோம் கான்ட்ரிபியூஷன் போகுது, ஆனால் எங்களுக்கு வர்றது இவ்வளோ தான் அப்படின்ற கான்ட்ரிபியூஷன்.
இல்லை, இதோட யூபிக்கு பீகாருக்கு அதிகமாக கொடுத்துட்டீங்க, அதையும் சேர்த்துக்கலாம்.
ஸோ அதனால் இப்போ அப்போ வந்து கோயம்புத்தூரில் நாளைக்கு வந்து ஒரு ஸ்ட்ரைக்கு தான் போகணும். இப்போ நாங்கள் வந்து இவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணுறோம், எங்களுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எங்களுக்கு இவ்வளோ ரோடு நீங்கள் 10 ரூபா தான் அலோகேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி மாநில லெவலில் அதை ஃபஸ்ட்டு இம்ப்ளிமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் பண்ணி காட்டட்டுமே.
GST இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்கப்புறம், அதாவது 2017க்கு அப்புறம் தான் வந்து இன்ஃப்ளேஷன் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ரூபாயினுடைய மதிப்பும் சரிஞ்சிட்டே வருது அப்படின்னு சொல்லப்படுது. இது எப்படி பார்க்குறீங்க?
ரூபாயோட எக்ஸ்சேஞ்ச் ரேட் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா
கல்லால் ஒருவன் அடிக்க உடல் சிலிர்க்க. யாரு? சாக்கிய நாயனார் கல்லாலே அடிச்சார் சிவனை.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.